நல்ல மனுஷன் யார்? மோசே. ஆண்டவர் டென்ஷன் ஆயிட்டார், ஆண்டவரே டென்ஷன் ஆயிட்டார், விட்டு இந்த பயலை கொல்ல போறோம். அப்ப சொல்லார், நீர் இப்படி டென்ஷன் ஆகலாமா? யாரு யாருயா? மோசே சொல்லுதார், இதெல்லாம் சரி கிடையாது, நான் பாஸ்டர், நீர் ஆண்டவர், அதெல்லாம் சரிப்படாது. ஆண்டவருக்கு புத்தி சொல்லிட்டு வருவார். ஆமாவா இல்லையா? சரிதானே? ஆண்டவரை சமாதானப்படுத்தி, மோசேயை குறித்து படிச்சா நிறைய படிக்கலாம். ஆண்டவரை சமாதானப்படுத்தி நீர் அப்படியெல்லாம் செய்யப்படாது. ஆட்கள் என்ன சொல்லுவாங்க? எபிரேயருடைய தெய்வம் ரொம்ப ஆவேசப்பட்டு வெளியே கொண்டு வந்தா போற வழியில இவங்களை பாதுகாக்க முடியல, முடியாதனால அத்தனை பேரை என்ன செய்து விட்டார், போட்டார். அதனால உம்மை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, தயவு செய்து நீ கோவப்படாதே, நான் மீதியை பார்த்துக்கிட்டேன். அந்த அளவிற்கு பொறுமையா இருந்த மனுஷன் தோத்திரம் கம்பை எடுத்துட்டு எங்க போறார்? பாறை பக்கத்துல போறார். நல்லா தான் போனார். தோத்திரம் ஆண்டவரை சர்டிபிகேட் பண்றார். யார? மோசே. அவனை போல சாந்த குணம் உள்ளவன் ஒருவனுமே பூமியில இல்லை அப்படின்னு சொல்லுகிற மனுஷன் பாறையில போய் என்ன பேசியிருக்கணும்? கண்மலையே கடுப்பேத்துறானுவன், நீ ஏன் கடுப்பேத்தாத, கிளப்பு அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஆமாவா இல்லையா? ஆனா அவ்வளவு ஆண்டவருக்கு பொறுமை சொல்லி கொடுத்த மனுஷனை கவுத்துட்டாங்க. பாத்தியா? கவுத்துட்டாங்க. அப்போ மோசே மாதிரி ஒரு பிரதான ஆச்சாரியன் நமக்கு கிடைச்சிருந்தா என்னைக்கு அவன் சூசைட் பண்ணியிருப்பான், சந்தேகமே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் பார்த்தார், இந்த மாதிரிப்பட்ட அடிமைகளை சிக்கணும்னு வைங்க, அது சரிப்படாது, நம்ம தான் ஏற்றதுன்னு.